தேவனுடைய சபை தேவனுடைய நகரமாகும். We belong to a city of God. அந்த சிட்டியிலே நடக்க வேண்டிய முறைகளை நாம் அறிந்திருக்க வேண்டும். அது இயேசு கிறிஸ்து நமக்கு ஜீவனை கொடுத்து சம்பாதித்த, சுய ரத்தத்தால் சம்பாதித்த சபை. இந்த சபையை குறித்து இயேசு தாமே சொல்லுகிறார், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. எந்த காரணத்திலும் சபையை பாதாளத்தின் வாசல், நரகத்தின் வாசல், பிசாசனுடைய வல்லமைகள் மேற்கொள்வதே இல்லை. ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது, ஒன்றும் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. இப்படித்தான் இயேசு வாக்குறுதி தந்திருக்கிறார். நீங்கள் வியாதிகளை குணமாக்க முடியும், பிசாசுகளை துரத்த முடியும். அந்த அதிகாரத்தை சபைக்கு அவர் கொடுத்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவர் இயேசுவின் ரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள் கூடுகிற சபை. நீ சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பதற்காக கர்த்தர் இயேசு இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறார். இது ஆவியானுடைய சர்வ சங்கம், சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமான சபை. சத்தியத்தை தூக்கி பிடிக்கிற இடம் சபைதான். ஆண்டவர் இயேசு சொன்னார், என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜப வீடு எனப்படும். எசேக்கியேலுடைய அந்த தரிசனத்திலே அந்த சபையினுடைய ஒழுங்கு, அதன் நீளமகலம், ஊழியம் செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கு உரிய ஒழுங்குகள், அவர்களுடைய வஸ்திரங்கள், இவைகள் எல்லாம் தொகுத்து எழுதியிருக்கிறார். எதற்காக எசேக்கியேலுக்கு இவ்வளவு பெரிய விஷயங்களை தரிசனமாக கொடுத்தார்? அதான் பழைய ஏற்பாடு முடிந்து போயிட்டு என்று ஈஸியா சொல்லலாமே, ஏன்? ஆனால் பழைய ஏற்பாட்டு ஒவ்வொரு விஷயத்தும் புதிய ஏற்பாடோடு இணைக்கப்பட்ட விஷயம். அந்த சபையை குறித்து தான் எசேக்கியேல் அன்றைக்கு கண்டான். அந்த சபையிலே ஆலயத்தை சுற்றிலும் உயர உயர, ஆலயத்தை சுற்றி சுற்றி அகலம் வர வர அதிகமாய் இருந்தது. ஆதலால் இவ்விதமாய் கீழ்நிலையிலிருந்து நடுநிலை வழியாக மேல்நிலைக்கு ஏறும் வழி இருந்தது. உயர உயர என்ற வார்த்தை சுற்றி சுற்றி வரக்கூடிய வார்த்தை. நீங்கள் சபைக்கு வர வர நீங்க சுற்றி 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 வர்ற மாதிரி இருக்கும், சும்மா சுத்துற மாதிரி இருக்கும். ஆனா வர வர உயர போய் கொண்டிருப்போம். நம்ம கோணி கோணி போற மாதிரி இருக்கும். சில கட்டங்கள்ல உங்களை சுத்தி சுத்தி உள்ளே கொண்டு போகிறது போல இருக்கும். ஆனால் அதே விதமாக நீங்கள் அந்த சோதனையிலிருந்து வெளியேவும் வருவீர்கள். அந்த ஆலயத்தில் சுற்றுக்கட்டுகள், அதுல தான் போகணும். கொஞ்சம் கொஞ்சமா தான் மேலே வருவீங்க. எடுத்து உடனே பூந்து மேலே வந்தீங்கன்னா பிஞ்சிலே பழுத்தவர்கள் எல்லாம் அவர்கள் முடியாது. இந்த சரியான பாதையிலே போகணும். எந்த கல்வாரி பாதையில போகணும், பாடுகளின் பாதையில போகணும், நிந்தையின் பாடுகளிலே போகணும், சத்திய உபதேசத்தின் பாதையிலே போகணும், சிலுவை சுமந்து கொண்டு போகணும். ஆனால் அந்த சுற்றுக்கட்டுகள் வர வர அகலமாயிருந்தது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சுற்றுக்கட்டுகள் நம்ம ஏறும்போது குறுகலா இருக்கும், அதுக்கப்புறம் அது வர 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 அகலமாக இருக்கும். ஆண்டவர் இயேசு சொன்னார், பரலோகத்தினுடைய வழி குறுகலானது, அதை கண்டடைகிறவர்கள் சிலர் என்றார்.